ஓசூரில் தனியார் தண்ணீரில் லாரி உரிமையாளர்கள் சங்கம் கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பல ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் தமிழ்நாடு தனியார் தண்ணீர் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் செயற்குழு கூட்டம் மூக்கண்ட பள்ளியில் அருகே உள்ள அருள்மிகு ஸ்ரீ தோப்பு மாரியம்மன் திருக்கோயில் ஆலயத்தில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் செயற்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றப்பட்டன. அதில் முக்கியமான திருமணங்களான நிஷா மின்சார கட்டணம் உயர்ந்த நிலையில் தற்போது விரைவில் விளைவு நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். தண்ணீர் வாகனத்தை ஓட்டுபவர்கள் தங்களுடைய வாகனங்களில் தகுந்த driver licence, insurance, emission test உள்ளிட்ட கனர வாகனங்களுக்கு தேவையான அனைத்து ஆவணங்களை நிச்சயமாக வைத்திருக்க வேண்டும். மேலும் ஓட்டுநர்கள் ஓட்டுநர் உரிமம் மற்றும் ஓட்டுநர் சீருடை கட்டாயம் இருக்க வேண்டும் என இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் ஓட்டுநர் உரிமையாளர்களுக்கு கட்டாயம் இருக்க வேண்டுமென ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள சுங்கச்சாவடிகளில் உள்ளூர் தண்ணீர் வாகனங்களுக்கு 280 கேட் வரி வசூலிப்பதாகவும் அதை தவிர்க்க வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. உள்ளிட்ட பல முக்கியமான தீர்மானங்களை நிறைவேற்றப்பட்டன. திருமணங்கள் நிறைவேற்றப்பட்ட பிறகு சங்கத்தின் தலைவர், செயலாளர் உள்ளிட்ட பதவிகளுக்கான தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் யாரும் போட்டியிடாததால் ஒன்பதாவது ஆண்டாக முன்பிருந்த தலைவர் சீனிவாச ரெட்டி, செயலாளர் நாராயண ரெட்டி, பொருளாளர் பேகேப்பள்ளி முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் அருண்குமார், துணைத் தலைவர் அப்பையா, துணைச் செயலாளர் ரவிச்சந்திரன் உள்ளிட்ட நபர்களே மீண்டும் தொடர்வார் என அறிவிக்கப்பட்டன. மேலும் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் ஒவ்வொரு செயல் உறுப்பினர்கள் அனைத்து பகுதிக்கும் தேர்ந்தெடுத்தனர். செயற்குழு முடிந்தவுடன் அனைவருக்கும் அறுசுவை உணவு விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. உடனுக்குடன் தகவல் செய்திகளுக்காக ஓசூரில் இருந்து செய்தியாளர் செல்வம் உடன் இராமச்சந்திரன். உடனுக்குடன் தகவல் இணைந்திருங்கள்.